கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 91:9. எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய். ஆம் பிரிய மாணவர்களே, நம் ஒவ்வொருவருக்கும் நம் உன்னதமான நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு அவர் அடைக்கலமாய் இருக்கிறார். எனவே எல்லா சூழ்நிலையிலும் அடைக்கலமாய் இருக்கிற நாம் நம் தேவனுடைய பாதத்திலே நாம் கடந்து வந்து அவரே நமக்கு தாபரமாக கொள்ளுவோம். அப்பொழுதுதான் இந்த உலகத்திலே பொல்லாங்கு நிறைந்ததான இந்த உலகத்திலே நம்மால் நிலை கொண்டு வாழ முடியும். நாம் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், சத்துருவினால் வருகிற ஆபத்துக்கள், பொல்லாத மனிதனுடைய எண்ணங்களுக்கும் சற்பனையான யோசனைகளுக்கும் தேவனாகிய கர்த்தர் விலக்கி நம்மை காத்துக்கொள்ள நாம் நம் தேவனாகிய கர்த்தருக்குள் நாம் அடைக்கலமாய் நாம் கடந்து வர வேண்டும். எனவே ஒவ்வொரு நாளும் அதிகாலை நாம் தேவனுடைய பாதத்தில் கடந்து வந்து ஜெபிப்போம். அப்பொழுது தேவன் இந்த உலகத்தின் இன்னல்களுக்கும் இக்கட்டுகளுக்கும் நம்மை நீங்களாக்கி விடுவிப்பார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.